ஒன்பதாம் தேதி ஜனநாயக மக்கள் முன்னணியின் செயற்குழு உறுப்பினர்கள் அல்லது கட்சி உறுப்பினர்கள் ஒரு ஊடக மாநாடு ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அதிலே நானும் மதிப்புக்குரிய மனோகணேசன் அவர்களும் உரையாடிய ஒரு ஒளிப்பதிவு சம்பந்தமாக காரணம் காட்டி அதற்கும் ஒரு நல்ல உள்ளம் படைத்த எனது நண்பர் சன் குகவர்தன் அவர்களையும் தொடர்புபடுத்தி அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தார்கள். எனக்கும் நான் உரையாடியதற்கும் சன் குகவர்தனுக்கும் இடையில் ஏன் இப்படி ஒரு தொடர்பை அவர்கள் ஏற்படுத்த முயற்சித்தார்கள் என்ற கேள்விதான் முதலில் எழுகின்றது. அதை நாங்கள் பின்னோக்கி அதன் காரணங்களை விரிவாக தெரிந்து கொள்ள முயற்சிப்போம். நாங்கள் கடந்த வருடம் மார்ச் மாதம் அளவில் எமது கட்சி தலைமையுடன் எமது கட்சி தலைமையின் எஜேத் அதிகாரத்துக்கு எதிராக வெளிநடப்பு செய்திருந்தோம். அது உங்களுக்கு தெரியும். அதன் பின்னரும் அவர் என்னுடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தால் நானும் உரையாடியிருந்தேன். அது ஒரு வளமையான நிகழ்வாகவே இருந்து கொண்டிருந்தது. அண்மையில் இன்றைய புதுவருட வாழ்த்து குறுஞ்செய்தியை கூடி அவர் அனுப்பியிருந்தார். அப்படி ஒரு நட்புறவையும் அவர் பேணிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் இங்கு நான் குறிப்பிட்டு கூற விரும்புகின்றேன். நாங்கள் வெளியேறியவுடன் அமைச்சர் மனோகணேசன் அவர்கள் அவரது சமூக வலைத்தளம் ஒன்றில் இப்படி குறிப்பிடுகிறார். அது அதுக்கான ஆதாரங்கள் உங்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் மின்மினி பூச்சியைப் போல் இவர்களுக்கு ஊடக அவதானம் கிடைத்தது. அதை கண்டு தாம் ஏதோ பெரிய தமிழ் தேசிய வீரர்களைப் போல் மறு அவதாரம் எடுத்த விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனைப் போல் காட்டிக்கொண்டார்கள். இன்று இவர்கள் இப்போது எங்கே போய் சேர்ந்துள்ளார்கள் என பாருங்கள். கழுதை கெட்டால் குட்டிச்சுவர் என்பதைப் போல் கழுதைகளாக கழுதை கூட்டத்தில் சேர்ந்துள்ளார்கள். அதாவது மக்கள் பணத்தை கொள்ளையிட்ட அர்ஜுனா அலோசியஸ் கும்பலில் இணைந்துள்ளார்கள். இது அவர்கிட்ட சமூக வலைத்தளத்தில் எங்களுக்கு சேறு பூசும் முகமாக ஒரு தகவல். அவர் அவருக்கு எப்பவுமே சமூக வலைத்தளத்தில் ஏதாவது பதிவுகளை போட்டுக்கொண்டிருக்கிறது ஒரு வியாதி என்று தான் நான் நினைக்கிறேன். அவர் அரசியல் செய்கிறது கூடுதலாக சமூக வலைத்தளங்களில் மட்டுமே. அன்றைக்கு அவர் அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தவர். நேற்று ஒன்பதாம் தேதி ஊடகவியலாளர் மாநாட்டில் மஹிந்த தரப்பை சார்ந்து நாங்கள் செயல்படுவதாகவும் அதற்காக எதிராக சன்கோதரனுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். நான் உரையாடியது உண்மை. அன்றைய காலகட்டத்தில் அரசியல் செய்தித்தாள்களை பார்த்தால் அவரே ஒரு ஊடக சந்திப்பில் சொல்கிறார், ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ராஜபக்சாக்களுடன் கூட்டுச்சேர தடை கிடையாது, அமைச்சர் மனோ. ஆஹா, அடுத்த ஊடக செய்தி, கொழும்பு அரசியலில் திடீர் திருப்பம், மஹிந்தவுடன் கூட்டு சேரும் மனோ. இதுக்கும் உங்களோட ஊடக செய்தி. அப்போ எங்களோட நண்பர்கள் நாங்கள் எப்படியும் வளமையாக சனிக்கிழமை கிழமைகளில் கட்சிக்குள்ளே இருக்கையும் சரி, வெளியில் வந்த பிறகும் சரி, அரசியல் கலந்துரையாடல் நடத்துறது வழக்கம். அப்போ தோழர்கள் கேட்டார்கள் என்னிடம், தலைவர் இன்னும் உன்னோட தொடர்பில் தானே இருக்கிறார் மனோ கணேசன்? ஓ, அப்போ கதைக்கிறாரண்டா கேள, பல ஆயிரம் கோடியில் பேசுகிறாங்க டீல், சும்மா கேட்டு பார்ப்போம் என்று சொன்னாங்க. அப்போ நானும் பார்த்தேன், சரி அண்ணன் என்ன முடிவில் இருக்கிறார், ஊடகங்கள் வேறு தாறுமாறாக சொல்லி கொண்டிருக்கு. இந்த எங்களோட கட்சியில் ஒரு சிற்றுளியராக சுப்பிரமணியம் என்ற ஒரு வறிய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இருந்தார். அவருக்கு மாத சம்பளம் பதினாறாயிரம் ரூபா. அவர் அமைச்சராகினா பிறகு, அமைச்சரவைக்கு போன பிறகு முழு சம்பளமும் உனக்கு கிடைக்கும், இனி பிரச்சனை இல்லை என்று சொல்லி இருந்தாலும், இவர் நாலாம் மாடியில் வாங்குகிற சம்பளத்தை ரெண்டாம் மாடியில் பாதியை பறித்து பதினாறாயிரம் ரூபா சம்பளம் தான் தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்தாங்க. அதுக்கு அதுக்கும் மனோகணேசனுக்கும் எனக்கும் ஒரு முரண்பாடு இருந்தது. இல்லை இல்லை அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பிரியாணி பார்த்து கொள்ளுவான்னு எனக்கு சொல்லியிருந்தார். இது அடிக்கடி இந்த தோழர் குறிப்பிட்டு, அடே அதுக்கே இப்படி சொன்னவன் பத்திரிகையில் பார்த்தா ஐம்பது நூறுன்னு பேசி கொண்டிருக்கிறாங்க, புறங்கை நக்காமல் இருக்க மாட்டான், சும்மா பேசுங்க அப்படின்றார். நானும் விளையாட்டாக தான் பேசினான். மனுஷனின் இதை இவ்வளவு சீரியஸாக, அதுவும் இந்த நாடகங்கள் முடிந்து கிளைமேக்ஸ் முடிந்து சுபமும் போட்டு அமைச்சரவைக்கு போனா பிறகு இதை ஒரு காரணியாக ஏன் கொண்டு வாரார்? இங்கே தான் பிரச்சனை தொடங்குது. முதலே நான் சொன்னது போல் அலோசியஸ் கும்பலை பற்றி சொல்கிறேன். இங்கே நான் இன்னொரு விடயத்தையும் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ராஜபக்சவிடம் ரெண்டாயிரத்தி பதிமூறாம் ஆண்டு மாநகர சபை தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் வாக்குகளை முறியடிப்பதற்கு பணம் பெற்று வருமாறு என்னை தூது அனுப்பியமை போன்ற பல விடயங்களை ஆதாரத்துடன் நிரூபிக்கலாம் என்று அவரது சகோதரர் பிரபா கணேசன் இவரது சமூக வலைத்தள பதிவு ஒன்றுக்கு பதிலளிக்கும் முகமாக போட்ட ஒரு பதிலறிக்கை.